Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் அபரா ஏகாதசியை பற்றி தான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி பதிவுலையும் இந்த ஏகாதசி விரதத்தை பற்றி நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு இந்த ஏகாதசி, இந்த அபரா ஏகாதசி விரதம் மட்டும் ஏன் பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும், இதனால இந்த விரதம் இருந்தால் என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத கொஞ்சம் நிறைய தகவல்களை இந்த பதிவில் நாம பார்க்கலாம். அபரா ஏகாதசி விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புனிதமான நாள். அன்னைக்கு விரதம் இருந்து பாவங்களை போக்கி ஆன்மீக பலன்களை தரும் அப்படின்றது நம்பிக்கை. கிருஷ்ணர் யுதிஷ்டரிடம் இந்த விரதத்தின் மகிமையா சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலமா முக்தி அடையலாம், அதுக்கப்புறம் இந்த விரதம் பாவங்கள்ல இருந்து விடுதலை அளிக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. இந்த பதிவுல நாம இதை விரிவா பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறதுக்கு உண்டான நாள் இந்த அபரா ஏகாதசி. இந்து நாட்காட்டியின்படி இந்த வைகாசி மாதத்துல கிருஷ்ணபக்ஷத்தின் 11வது நாள்ல கொண்டாடப்படுது. இந்த நாள்ல விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பிரம்மாண்ட புராணம் அதை போன்ற பல புனித நூல்ல இந்த அபரா ஏகாதசி மோட்சத்திற்கான ஒரு வாசல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பக்தியோடும் உண்மையோடும் இந்த ஏகாதசி விரதம் இருந்தோம் அப்படின்னா எந்த விதமான சாபங்கள்ல இருந்தும் நாம விடுபட்டு நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்கிறாரு. இந்த அபரா ஏகாதசி அப்படின்னா எல்லையற்றது அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த விரதம் இருக்கிறதுனால கிடைக்கும் பலன்களும் அதே போல எல்லையற்ற பலன்கள் கிடைக்கும். இந்த அபரா ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கிருஷ்ண பகவான் யுதிஷ்டருக்கு சொல்லியிருக்கிறாரு. பிரம்மஹத்தி, பசுவதை, கருவை சிதைப்பது, குழந்தைகளை கொல்றது, இது போன்ற பெரிய பாவங்களுக்கு கூட மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பொய், திருட்டு, மோசடி இது போன்ற பாவங்களும் மன்னிக்கப்படும். கடமைகளை செய்ய தவறியவங்க கூட இந்த விரதம் இருந்தாங்க அப்படின்னா நரகத்துக்கு போறத தவிர்க்கலாம். இந்த விரதம் இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த அபரா ஏகாதசி அன்னைக்கு விஷ்ணுவை வழிபடுறது ரொம்ப முக்கியம். இந்த நாள்ல காக்கும் கடவுளான பெருமாளை வழிபட்டு விரதம் இருந்தோம் அப்படின்னா அவர் நன்மை நம்ம பாவங்கள் துன்பங்கள்ல இருந்து காப்பாத்தி மோட்சத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அதனாலதான் ஏகாதசி விரதம் மிகவும் புண்ணியம் நிறைந்த சிறப்பான விரதமாக பார்க்கப்படுது. கிருஷ்ணருக்கு ஏகாதசி விரதம் பிடிக்க காரணம் என்ன அப்படின்னா, கிருஷ்ண பகவான் யுதிஷ்டருக்கு இந்த விரதத்தோட முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லியிருக்கிறாரு. ஒருத்தர் பக்தியோட இந்த விரதம் இருந்தாங்க அப்படின்னா அவங்க எல்லாவித பாவத்துல இருந்தும் விடுபட்டு மோட்சம் அடைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த உலக உயிர்களை பாவமாகிய துன்பங்கள்ல இருந்து விடுவிச்சு பரமாத்மாவும் அதாவது பரமாத்மாவோட இணைக்கும் ஆற்றல் பெற்றது அப்படிங்கிறதுனால பகவான் கிருஷ்ணருக்கு இது விருப்பமான விரதமான அவரே பகவத்கீதையிலையும் சொல்லியிருக்கிறாரு. அனைத்து வகையான விரதங்களை இருந்தாலும் ஒரு ஏகாதசி இருந்த விரதம் இருந்த பலனை பெறவே முடியாது. அதே சமயம் ஒரே ஒரு ஏகாதசி விரதத்தை கடைபிடிச்சா கூட மற்ற எல்லா விதமான விரதங்களையும் இருந்த பலனை நம்ம பெற்றுவிடலாம். ஏகாதசி விரதத்தை அன்னைக்கு பகவத்கீதையை படிக்கிறதும் கீதை மொழிகளை கேட்கறதும் மிகவும் விசேஷமானது. பல வகையான கர்ம வினைகளால கஷ்டப்பட்டு உலக உயிர்களை அவற்றில் இருந்து விடுவிச்சு தெய்வ நிலைக்கு உயர்த்தக்கூடிய விரதம்தான் அப்படிங்கிறதுனால ஏகாதசி விரதத்தை மட்டுமே தனக்கு விருப்பமான விரதம் அப்படின்னு ஸ்ரீ கிருஷ்ண பகவான் சொல்லியிருக்கிறாரு. அவ்வளவு மகிமை வாய்ந்த இந்த அபரா ஏகாதசி விரதத்தை நீங்க இது நாள் வரைக்கும் விரதமே இருந்ததில்லை, இல்லை எத்தனையோ ஏகாதசி விரதம் நாங்கள் இருந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா கூட இந்த ஏகாதசி விரதத்தை நீங்க கண்டிப்பா இருந்து பாருங்க, வழிபாடு செஞ்சு பாருங்க. இதை மட்டும் தவற விடாதீங்க. இது அவ்வளவு முக்கியமான ஒரு ஏகாதசி விரதம். நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். இந்த விரதத்தை இருந்து நீங்க பகவான் கிருஷ்ண பகவான் கிட்ட உங்களுக்கு என்ன அருள் வேணுமோ அதை நீங்க பெற்றுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.